மச்சாமி சேவை தரமா மச்சினியே எங்கிடமா
மச்சாமி சே சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா. மச்சாமி சேவி சருவா
மச்சினியே எங்கிடமா மச்சாங்கி மந்திரமா மச்சி போனே மரமா.
செங்குலி சேதாரம் எல்லாம் அதை எல்லாமே வந்தா செஞ்சு வச்சானே அதை எல்லாமே என்ன தரு என்ன தரு ஐத்தானியும் கோசம் தரு மச்சாமி சேவி சருவா.
சேலை ஒரு மத்தி வச்ச சேலை ஒரு மத்தமணி மாலை நீ மகிழ்ந்தாரையா.
சேலை ஒரு முத்து வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா.
ஆள ஒரு செஞ்சாரமே ஆள ஒரு மல்லிகை போட்டாலே நீ எழுதிட்டாரையா. அக்கானே அக்கானே
நெல்லு வரவா ஊருக்குள்ளே தங்கவாட தேவையில்லை.
வைரத்தோடி பரவாயில்லை நம்ம நானுக்கு மேல எனக்கு மேல
அட என்னமோ அட என்னமோ என்ன தர என்ன தர ஐத்தானியும் கொசம் தர மச்சாமி தருவா.
ரயிலு நான் சிக்கமுக்கு ரயிலு நான் மருதமான வயலு நான் என்ன ஆகணும்?
ரயிலே நீ சிக்கு புக்கு ரயிலே நீ போல வந்தா மேலு நான் என்ன வேணும்.
ரயிலு நான் மொத வந்த மயிலு ஒரு மந்தி வச்ச மயிலு மதிய பாபையா தடாதி தடாதி தேடி வரவே நானாக நீயாக நீயாக அழைத்த வரமானியாக எனக்கு மேலே எனக்கு மேலே.
நான் சொன்னதே நீ வாங்கித்தா என்ன தர என்ன தர ஐத்தானியும் கொச தர மச்சாமி எங்கிடுவா.
இந்த கடிதம் நான் காமாஜாதி மகனாக பிறந்தேன். மகனா என்னை பரத்து வாழ்ந்துடுறேன். ஒரு நாளைக்கு ஆடு ஒருத்தர் வந்தா வீட்டு தெரியும். இந்த மூணு பாதி யார் வரைக்கும் போலாம். போலாமா?
என்ன வர மாட்டீங்களா? ஏமா நீங்க யாரும் வரீங்களா போல? யாரு மச்சான் வரையா போல? ஏய் கேப்பக்கார மச்சான் வர மாட்டேன். ஏமா நீங்க யாரும் ஒருத்தர என்னடா
ஓ வேணா வேணா, அவ சூத்துல சொறி முச்சு வாங்கிது, வேணா போவாதே.
பார்த்தாரு வந்து நீங்க யாரும் வரீங்களா? மொட்டை ஹாய் மொட்டை. ஏடா என்னடா இங்க பாத்துக்கிறான்? காது கேட்கலாம் உனக்கு. போல மாட்டா. ஐயோ ஏங்க நீங்க யாரும் வரீங்களாப்பா? யார் அவரு? வாயா வரமாட்டேன். ஏங்க நீங்க என்ன? ஐயோ சந்திரே போலாமா? என்ன போன போயிட்டு இருக்கிறாரு. என்ன மாதிரி உங்களை தெரியாம ஒரு பத்து ரூபா கிடைக்கல. ஐயா யாரும் பத்து போயிட்டு ஓடி இல்ல கூட போயிட்டு பார்க்கணும் நல்லா. ஓய்
ஏய் சிங்கி சிங்கி
திங்கி திங்கி நீ நடக்கிறாள் நூலை விட்டு பசி உம்மா சுத்த வலையில.
சிங்கி சிங்கி
கண்ணு மூடி திறந்து பார்த்தா திமுக காணும். எமைமா எமைமா இந்த மாமே உனக்கு தாமா எமைமா பேரு தாண்டா அஞ்சல அவன் கபில புதுட்டாளா நெஞ்சில.
தக்காளி பழமா
தக்காளி பழமா விழுந்துட்டா என்ன மனச மீனாக்க ஆஞ்சிட்டா பொண்ணு.
தக்காளி பழமா விழுந்துட்ட என்ன மனுஷ மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு சுத்தினி தேறிற நாகினி போல
கழுகாது திரணி ஓப்பினால வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாயை கொலையை தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்பி. இந்த மாமே உனக்கு தாமா எமைமா மைமா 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 இந்த மாமே உனக்கு தாமா எமைமா பேரு தாண்டா அஞ்சல அவன் கபில புதுட்டாளா நெஞ்சில.
பேரு தாண்டா அஞ்சல அவ கபில் பூந்த தாராயம்.
அஞ்சலே என்னடா
லைட் வாஸ்டடியா.
அங்க போ ஊறி அடிச்சாச்சு. குழந்தை வெளிக்கு வந்து
சரிடா
எடு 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 தொட தொட தொட
அவனுக்கு தான் நல்லா தெரியல பையா. வாடா பெல்ல எத்தனை பாடுறா.
இருமா. சூடாதுடா
எங்க தேனுங்கிற பெல்லு பெல்லு பரவாயில்ல கையில் வச்சு எடு.
சூடா என்னடா சொன்ன?
இல்ல இல்ல இந்த பெல்ல மதிக்கல.
ஏமா அதுல என்னம்மா?
பாட்டுமா வாடா. ஆ பரவாயில்ல.
ஆ ஏமா அரண்மனை ஏகப்பட்ட வேலை.
என்ன என்னடா? சரி கூப்பிடு பார்க்கலாம்.
ஆமாம்மா யாரு?
கூப்பிடு பாலே.
செல்லுமாயாத்தா.
ஓடி வாமா, ஓடி வாமா, பெல்லு மாரியாத்தா, மாரியாத்தா, கோவிந்தா.
அம்மா நீ பல்ல தூக்கின்னு வாடி அம்மா மாரியாத்தா, நீ மூணு மீட்டர் மூக்க தூக்கின்னு வாடி அம்மா. அம்மா அம்மா புட்டு விடு சுத்தி அம்மா.
என்ன ஏ ராஜா எங்க பார்த்தாயா? அடடடடடடா அடா டேய் வா, என்ன கொழுப்பா அன்பே அட இரு.
டேய் மொத்த போடி அப்படியா.
என்னடா என்ன ஆறு உயிரே அத்தான் என்ன
அது ஒரு மூஞ்சி அன்பு ஆறியூரு. ஐயோ ஐயோ டேய் எல்லாம் உன்னால தான் வந்துட்டேன்.
டேய் டேய்
ஒரு ஏர்டெல் இப்படி விட்டு வந்துக்கிறேன்.
ஏய், எப்படி விட வேண்டும்?
ஆ ஒரு அப்படியே ஸ்ட்ரைக்கிங் ஒரு தானே. ஆ ஐயா நான் ஜல்லு போட்டு விடுறேன்.
டேய், எனக்கு அந்த பழக்கம் இல்லடா. ஆ சத்தியமா?
கண்ணு மூடு பாத்து. ஆ ஐயோ கண்ணு மூடு.
டேய், எனக்கு அந்த பழக்கம் இல்லடா. கண்ணு மூடணும், அதை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆ அது நீ கண்ணு மூடத்தான் லிக்விட் லீக் ஆகும்.
அப்படியா?
ஆமா மூட்டியா மூடுறா அத்தை ஷாம்பே தவழ்றா பொச பொசன்னு இது பண்றா பக்காவாக்குறா வாய்
கண்ணு மட்டுமா? ஆ மட்டும்டா. யாரா யாரா யார்?
அம்மா எனக்கே பயமாக்குதுமா மாண்டியா.
அன்பே உனக்காக எத்தனை அழகா கத்து ஒண்ணு என் ராஜா அத்தான் அடடடடா என்னடா கேட்டதுக்கு என் வாழ்நாளிலே இப்படிப்பட்ட பேர் பார்த்ததே கிடையாது.
மகனா, உண்மையாக மகனா? ஏய், உண்மையாக மகனா, இப்ப என் மகனை பார்க்கின்றாயா?
அன்பே அத்தான் ஆண்கள் என்ன இப்படிதான் இருப்பாங்களா?
மகனா, இப்ப என் பார்க்கின்றாயா?
ஆ அத்தான் என் இரண்டு கண்களாக எந்த ஒரு ஆண்களும் பார்த்ததே கிடையாது.
நிச்சயமாவா?
ஆமாம் என் ராஜா.
உண்மையாகவா?
அத்தான் என் ராஜா ஆ என்னோட வகை வாழ் என்னோட சுகை
ஆசை நூறு வகை, ஆசை நூறு சுகம்தான்.
ஆ என்னோட வகை வாழ் என்னோட சுகை
ஆசை நூறு வகை, ஆசை நூறு சுகம்தான். ஆசை நூறு வகை, ஆசை நூறு சுகம்தான். லா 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 லா.
பள்ளியில கொஞ்சம் பத்திலையும் கொஞ்சம்
ஆசை நூறு வகை, ஆசை நூறு சுகம்தான். லலலலல.
அன்பே, மின்னில கதவை எப்படி இருக்கட்டானோ அப்படி இருக்கிற உங்கமானது இந்த வாடி வதற்கு காரணம் என்னப்பா?
மகனே மகனே, நீ என்னத்தான் நாடினால் படுவதும் சரி, என்னுடைய மனம் வேதனையாக இருக்கின்றது.
என்னங்க? எதனால
ஏனென்றால் மாபெரும் சபை மன்னனை பார்த்து காசு உரைத்து விட்டான்.
பணம் சம்பா விட்டீங்க?
சபா விடக்கூடாது, அவர் குடும்பத்தை கருவறைக்க வேண்டும்.
அகனாலே
உரிமை செவியில கூடி
இவ்வளவு பெரிய காரியமா?
மகனே, சின்ன சிறிய காரியம்தான்.
அப்படியா?
ஆமா, ஏய்,
தான் சொல்லின் வன்மை சிறியது, செயலெல்லாம் பெரியதல்லவா?
உண்மையாகத்தான் மகனே, ஆபத்து ஒன்று வந்தால் எப்போது உங்கள் அருகம் நான் இருப்பேன்.
அன்பே, ம் இருந்துதான் இருந்தாலும் பயமாக இருக்கிறது.
வானா பயம் என்று விடு.
அன்பே,
இருவரும் திட்டம் தீட்டி விட்டோம்.
அப்படியா?
இனி நாள் கொண்டு நாட்டை
இந்த குடும்பம் செய்திருக்க வேண்டும்.
கருவறைக்க வேண்டும்.
இவனுக்கானே அத்தான் உன் விருப்பம் எதுவோ என்னுடைய விருப்பம்.
அவர்தான். ஏய், அப்படியா?
அத்தான் ஒரு பெண்ணால் ஏற்றப்பட்டதை விட சாதிக்க முடியும்.
சாதிக்க முடியும்.
ஆவது பெண்ணாலே, ஐவது பெண்ணாலே, சாவது பெண்ணாலே, சகலம் பெண்ணாலே.
ஏய்
அத்தான் இது விரலாலே வெளியே நீட்டலாம், இது விரல் கலக்கலாம்.
ஏய்
ஒரு கலக்கு ஒரு கொடுக்கு.
ஏய்,
அத்தான் மேட்டை தான் ஒரு குடும்பத்தை தான்
பலத்தை காண முடியும். உன்னுடைய நம்மளுடைய குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்.
ஒரு தானே
உன்னுடைய தாலி எப்போது நிலைத்திருக்கும்.
இவனை தானே அத்தான் ராமன் கட்டது கூடி பகவான் கட்டது சகோடி வீரபாண்டி கட்டபொம்மன் கட்டி கொடுத்தவன் இவனை தனி எட்டமா வேலை பார்க்கணும்.
ஆமாம். கூடி சகுனி எட்டப்பன். ஆமா ஆமா மகனே, அது மட்டும் இல்லை, நான் புள்ளி வச்சா, நான் கோடு போட்டா, நான் வர கட்டா, எனக்கு இது போதும்.
பார்க்கலாமா? வேற நான் படவை போடுவேன், நான் வடை போட்டுருவேங்க. நான் அது வல்லமை ஒரு போகலாமா?
அது மட்டுமில்லை, எனக்காக இங்கே நீ காத்திருக்க வேண்டும்.
ஆ ஆகட்டும், போகலாமா?
ஆகட்டும், புறப்படு.
அறிவு கெட்ட தந்தை எனக்கு விருப்பமில்லாத திருமணத்தை செய்து விட்டீர்கள். அதனால் அரண்மனையை விட்டு நான் வெளியேறிவிட்டேன். இனிமேல் எப்படி நிம்மதியாக வாழப் போகிறேன் என்று கூட தெரியவில்லை. நான் வாழ்வதை விட சாவதே மேல்.
இளவரசே, நில்லுங்க.
அமைச்சரா,
ஆமாம், ஏன் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் இருக்கும் போது உன்னுடைய கண்ணில் நீர் வடிவே கூடாது.
அமைச்சரே, நிம்மதி இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றேன்.
இளவரசே, ஏய்
எனக்கு நிம்மதியாக ஒரு இடம் தேவை.
இளவரசே, உங்களுக்கு தேவையான மன நிம்மதி, சந்தோஷம் இரண்டையும் நான் தருகிறேன்.
நீங்கள் தருவீர்களா?
ஆனால் ஒன்று, நீங்கள் என்னுடன் வந்தால்
என் சந்தோஷத்திற்காக தாங்கள் எவ்வளவோ செய்திருக்கிறீர்கள்.
உண்மையாகத்தான்.
உங்களை நம்பி நான் வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படலாமா?
புறப்படலாம்.
புறப்படுங்க.
மகனா உரைத்தேன், வேலை வந்து விட்டது.
அன்பே, அப்படியா அப்படியா?
ஆமா. ஏய், ஆகட்டும், மறக்கவே மாட்டேன்.
அவ்வேளையை நான் செவனமே வேலை முடிக்கிறேன், ஓடிறீங்களா? அத்தான் மறந்துட போறீங்க. அப்படியா?
இந்த உயிர் வல்ல உள்ள வரை, உயிர் உள்ள வரை உன்னை மறக்கவே மாட்டேன்.
ஆ ஆ என் ராஜா போயிடுங்க அத்தான்.
போகட்டுமா?
போகிறீங்களா? போங்க அத்தான்.
அப்படியா?
போற மாதிரி இருக்கணும், போகவும் கூடாது.
போக கூடாது, வரவே கூடாது.
வர மாதிரி இருக்கணும், வரவும் கூடாது. அதாவது அடிக்க மாதிரி அடிக்கவும் கூடாது, ஆனா அடிக்கணும்.
ஏய் ஏய், அடிக்கணும், வலிக்கிற மாதிரி இருக்கணும், வலிக்க கூடாது.
ஆமா, வலிக்கவும் கூடாது. நேரம் பார்த்து சந்தர்ப்பம் பார்த்து குடும்பத்தை கரையெடுத்து விட வேண்டும்.
ஏய், கருவார்த்தம் அர்த்தம் உனக்கு கவலைப்படாத.
ஆ போன போ.
ஆகட்டும், வருகின்றேன்.
உடனே அந்த அமைச்சரை காணவில்லையே. இவ்வளவு தூரம் கூட்டி வந்து விட்டு என்னை தனியாக விட்டு விட்டு எங்கு சென்று விட்டார்? அமைச்சரே, அமைச்சரே, மந்திரி, அமைச்சரே,
வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கம், வணக்கங்க, வணக்கங்க, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
அமைச்சரே, மந்திரி,
என்ன மந்திரிக்கிறேன், என்ன அமைச்சர் வந்திருக்கேன், அமைச்சர் கூட்டு வந்துருக்கிறேன். யாரோ என்ன நடத்தாந்தவரோ?
அம்மா, நான் இதே நாட்டை சேர்ந்தவன்.
அப்படியா?
எனது பெயர் எழிலரசர். இந்த நாட்டிற்கே இளவரசர்.
அப்படியா? வணக்கம் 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 வணக்கம்.
வீட்டில் கோபித்துக் கொண்டு அரண்மனை விட்டு வெளியேறி விட்டு வந்துவிட்டேன்.
அப்படியா?
நிம்மதி இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கேன். என் நிம்மதிக்கு மருந்து தேடி.
ஆஹா இளவரசரே, நீங்கள் வந்து எனக்கு கடமை கொடுத்திருந்தால் உங்களுடைய மன நிம்மதிக்கான மருந்து என்னிடத்தில் இருக்கிற உங்களுக்கு கொடுக்கலாமா?
அப்படியா?
ஆமா
என் மன நிம்மதிக்கு தேவையான மருந்து உன்னிடம் இருக்கிறதா?
ஆமா.
உடனே கொண்டு வந்து.
இது வந்து
ஆமா, என்ன இது?
அது தெரியல, புரியல.
புரியலையே.
ஏ அதான் முகர் சாரு.
ஆ, உங்களுக்கு எதனா புரிஞ்சுதா? எனக்கு எதுவும் புரியலையம்மா.
புரியவில்லை, தெரியவில்லை.
புரியலையே, தெரியவில்லையே.
விளக்கமா சொல்லட்டுமா?
விளக்கம்
மழை
மயமோயா?
வழி வழியில மாபல வாங்கிட்டு சொல்லக்கூடிய முக்கணி காலத்தால முக்கணி சாருங்க.
ஏமா? ஆ, ஓ, அப்படியா?
நவரசம் ஒன்றாக சேர்ந்த பயரசம்.
நவரசம் ஒன்றாக சேர்ந்த பழரசம் இதுவா?
ஆமா ஆமாங்க.
வருகலாமா?
ஏங்க கண்ணு ஒரு கப்படி உங்களுக்கு மன நிம்மதி அழக வந்துவிடும்.
அப்படியா?
ஆமாங்க.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
மோகனா, இது நல்லா இருக்குது. எப்படி உன் கையில செஞ்சா எப்படி அது நல்லா அருமை.
ஐயோ இளவரசரே, நன்றாக தான் இருக்கும். நாற்பது விளம்பரம்.